பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் மார்ச் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மார்ச் மாதத்தில் 12 ராசிக்கும் என்ன கிரக பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல் தனித்தனி வீடியோ. லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். எப்பவும் போல தான் சனி பகவான் தனது சொந்த வீட்டில் கும்ப வீட்டில் மூல திரிகோணமாக ஆட்சியாக இருக்கார். சுக்கிர பகவான் மீன வீட்டில் உச்சமாக இருக்கார். ராகு பகவான் எப்பவும் போல் மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்தி இருப்பார். இந்த ராகு மே மாதம்தான் கும்ப வீட்டுக்கு வருவார். அதே மாதிரி புத பகவான் அங்கே மீன வீட்டில் தான் இருக்கார். அவர் நீச்சமாக இருக்கார், இருந்தாலும் நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருக்கார். சூரிய பகவான் 15ஆம் தேதி மீன வீட்டுக்கு வந்துடுவார். 14ஆம் தேதி வரைக்கும் கும்ப வீட்டில் இருப்பார். 15ஆம் தேதி மீன வீட்டுக்கு அவருடைய நண்பர் வீடான குரு பகவான் வீட்டுக்கு வர்றாரு. அது ஒரு சிறப்பு தான். அடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்தி இருப்பார். மே மாதம் 15ஆம் தேதி தான் அவர் வந்து மிதுன வீட்டுக்கு போவார். அது வரைக்கும் இங்கே தான் இருப்பார். மார்ச் மாதம் முழுவதும் இங்கே தான் இருப்பார் குரு பகவான். அடுத்து செவ்வாய் பகவான் திரு வக்ரமாகி மிதுன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி எப்பவும் போல கேது கன்னி வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலவரம். விசேஷம்னா 2-3 விசேஷம் இருக்குது. அதில் குறிப்பாக மார்ச் 12ஆம் தேதி மகம், மாசி மகம்னு சொல்கிறது. மாசி மகம் என்ன விசேஷம்? ஒவ்வொரு மாதமும் மகம் நட்சத்திரம் வரும். என்ன விசேஷம்னா இது கும்ப மாசம்னு பேர். இதுக்கு பேர் கும்ப மாதம். கும்ப மாதம்னா மாசி மாதம். கும்பத்தில் சூரியன் வரும்போது மகம் நட்சத்திரம் வர்றதுனால அது விசேஷமாக கருதுறாங்க. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய மக்களுக்கு வாழ்த்துக்கள். நாமும் கொண்டாடுவோம். இது வந்து பொது பலன் தான். ஒரு 20லேருந்து 25% தான் இருக்கும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் தான் இண்டிவிஜுவலாக தெரிஞ்சுக்கணும்னா நல்ல பலன்கள், அதாவது தசாபுத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதுவும் நல்லா இருந்தால் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். தசாபுத்தி சுமாராக இருக்குது உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா இது நல்லா இருந்தால் ஓரளவு ஹெல்ப் பண்ணும். ஆக இது பொது பலன் தான். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நம்ம ஃபோனில் ஜாதகம் பார்க்கலாம்.
மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமாரமலையான், என்னை ஈன்ற தாய் தந்தை அனைவரையும் வணங்கி இந்த மாதமும் உங்களுக்கு 12 ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல பலனே கிடைக்கணும் வேண்டிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாயா. இப்போ நாம கும்ப ராசியை பார்க்க போகிறோம். கும்பம் அப்படின்னா கோபுர ராசின்னு சொல்லியிருக்கேன். சொன்னதுக்கு ரொம்ப பேர் வாழ்த்து சொன்னீங்க. கும்பராசியில் யார் பிறந்தாலும் ஒரு நாள் அந்த கோபுரத்தில் கோபுரம் எப்படி உயரமாக இருக்கோ, அதில் கலசம் எப்படி இருக்கோ, அது மாதிரி ஒரு நாள் உங்கள் வாழ்க்கை உயரும், இது நடக்கும். சரி, இந்த மாதம் என்ன சார் பலன் அப்படின்னா, நீங்கள் படிப்படியாக முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏழரை சனியெல்லாம் உங்கள்கிட்ட நான் அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்தேன். ஜென்மத்தில் சனி இருந்தார், அவர் அந்த வீட்டுக்கு அதிபதி, அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் சனி பகவான், அதனால் இருந்தார். அதனால நீங்கள் நல்லா இருந்தீங்க. ஆனால் உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. கடன் வாங்கி வட்டி கட்ட முடியல, நகையை அடகு வச்சேன், நகையை திருப்ப முடியல, நகையை தொலைச்சிட்டேன், இடம் வாங்கினேன், இடம் வாங்க முடியல, அட்வான்ஸோட நிற்கிது, வண்டி வாகனத்துக்கு தேவையில்லாத செலவு, இப்படி நிறையா நடந்துச்சு. அண்ணன் தம்பி பகை, அக்கா தங்கச்சி பகை, சொந்த பந்தம் பகை. ஆனால் அனுபவத்தை நிறையா கொடுத்தவர் யாருன்னா சனி பகவான், உங்க ராசிநாதன். சொந்தம்னா யாரு, உறவுகள்னா யாரு, பணத்தோட அருமையை புரிய வச்சது சனி பகவான். நல்ல வேலை கிடைக்கல சார், 4 வருஷம் 5 வருஷமா கஷ்டப்படுறேன், போனேன் சார், வேலை பார்த்துட்டேன், சம்பளம் வரல, வெளிநாட்டுக்கு போனேன் சார், ஏண்டா வந்தோம் இருக்கு, குடும்பத்துல தான் சார் பெரிய இப்படி நிறைய கஷ்டமான சூழ்நிலை அனுபவிச்சிங்க. ஆனா உங்களுக்கெல்லாம் பொற்காலம் இந்த மாசத்துல இருந்தே ஆரம்பம், பொற்காலம் ஆரம்பம் இந்த மாதத்திலிருந்து. ராசிநாதன் இங்க வந்துருவார் மார்ச் 29, அது அதை விட சூப்பர். இப்ப எப்படி இருக்காரு? சூரியன் 7ஆம் வீட்டு அதிபதி 14ஆம் தேதி வரைக்கும் இங்க இருப்பாரு, 15ஆம் தேதியில இருந்து இங்க போயிடுவார். ஏழு கூடிய ராசியில இருந்தா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். சனி பகவானும் சூரியனும் ஒன்னா சேரலாம் சேரக்கூடாதுங்கிறதெல்லாம் வேற, அதெல்லாம் ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனா நீங்களும் உங்க மனைவியும் அல்லது நீங்களும் உங்க கணவனும் ஒன்னா ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒற்றுமையா இருக்கீங்க. வெளியூர்ல டிரான்ஸ்ஃபர்ல இருந்தீங்கன்னா ஒன்னா வந்து சேர்ந்துடலாம். ஆக 2 பேரும் ஒத்துமை இந்த மாசத்துல இருந்து வரும். இல்ல சார் நாங்க கல்யாணம் பண்ணி 4 வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா இப்ப அதுக்கு ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது ரெண்டாவது திருமணம் வாய்ப்பு இருக்கு, அல்லது யாராவது லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார்னா காதல் திருமணம் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 5ன்னா ஆசை, 5ன்னா விருப்பம், 5ன்னா காதல், 5ன்னா பூர்வீகம், அதிர்ஷ்டம் எல்லாம் சொல்லலாம். 7ன்னா கலத்திரம், கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன், கலத்திரக்காரன் சுக்கிரன் பாக்கியாதிபதி. 4க்கும் 9க்கும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இங்க இருக்கு பாருங்க குடும்பஸ்தானத்துல. அப்ப மார்ச் மாசம் நீங்களும் அங்க போயிடுவீங்க, அவங்க நகருவாங்க. ஆனா இந்த மாசம் காதல் திருமணத்துக்கு நிச்சயார்த்தம் நடக்கும். இல்ல சார் முறையா பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா இந்த சனி பகவான் இங்க போகும்போது இந்த 2.5 வருஷத்துல உங்க லைஃப் செட்டில்டு. அது காதல் திருமணமா இருக்கலாம், இல்ல அப்பா அம்மா பார்த்து வைக்கிற திருமணமா இருக்கலாம், அது வேணாலும் இருக்கலாம். திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன் 5 கூடைய புதன் 2ல அது மட்டும் இல்லை, குரு இங்க வந்து உங்க ராசியை பார்த்துருவார். அப்போ திருமணம் சுமூகமா நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல சார் 10 அப்படின்னா தொழில், 6 அப்படின்னா சர்வீஸு. அதுக்கு அந்த இடத்துக்கு செவ்வாய் வந்துடுவார். செவ்வாய் உங்களுக்கு யாரு? 10ஆம் வீட்டு அதிபதி. அவர் அங்க வந்து நீச்சமானாலும் அவருக்கு வீடு கொடுத்தவங்க ராசியில இருக்கிறதுனால சூப்பர். இந்த சூரியன், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் அரசாங்க தேர்வு எழுதுறேன் சார், இன்ஜினியரிங் எழுதிக்கிட்டு இருக்கேன், முனிசிபாலிட்டிக்கு எழுதுனேன், ஐஏஎஸ்க்கு எழுதுனேன், டாக்டருக்கு எழுதுனேன்னா உங்களுக்கெல்லாம் வெற்றி. ஏன்னா இந்த சூரியன் 7ஆம் வீட்டு கிரகம் மட்டுமல்ல, காலபுருஷனுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்றவர் புதன். அவர் இப்படியே நகர்ந்து வருவார். இப்ப இங்க இருக்கார், அடுத்த மாசம் இங்க இருப்பார், இப்படியே வந்துகிட்டே இருந்து இந்த இடத்துக்கு வருவார். கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு வரும்போது ஆடி ஆவணி மாசம் வந்துடும். ஆனா மிகப்பெரிய யோகம் 10க்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய இந்த சூரியன் இவர் இங்க இருக்காரு. 15ஆம் தேதிக்கு மேல இங்கே வருவாரு, இங்கே உச்சமாயிடுவார். அப்புறம் வைகாசி மாசம் இங்கே வருவார், அப்புறம் ஆடி மாசம் இங்கே வருவார். இங்கே இந்த சூரிய பகவான் இங்கே இருக்கும்போது 9ஆம் இடம் அவருக்கு பாக்கியம், உச்சம். அப்ப 7க்குள்ளே உச்சம், அரசாங்கம் உச்சம், அப்பா உச்சம், ஆன்மீகம் உச்சம், அரசியல்வாதி உச்சம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த சூரியன் இங்கே வந்துட்டாருன்னா இவருக்கு 10ஆம் இடம் திக்பலம், உங்களுக்கு 4, அவருக்கு 10 திக்பலம். அடுத்து இங்கே வந்துட்டாருன்னா ஆடி மாசம் இங்கே சூரியன் வந்துட்டாருன்னா அவருக்கு 11, உங்களுக்கு 5. ஆக ஆடி மாசத்துக்குள்ள அரசாங்க தேர்வுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர் அடிச்சாண்டா அப்பாயின்மெண்ட் ஆர் அப்படின்னா கும்பத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஏன் 5 4 9 சார் சொந்த முயற்சியில வந்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க தான் சார். ஏன்னா படாத பாடு, இன்னும் எவ்வளவு பட்டாலும் எத்தனை கீழே வந்தாலும் எந்திரிக்கிறது யாருன்னா கும்பம். ஏன்னா அது சனி பகவானுடைய சார். கும்ப ராசி மகர ராசி எல்லாம் சின்ன வயசுல கஷ்டப்பட்டுக்கிட்டே வருவாங்க. ஆனா பின்னாடி வாழ்க்கை நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட 30-35 வயசுக்கு மேல அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு, அனுகிரகம் இறை அருளால் கிடைக்கும். சரி, இப்ப சுக்கிரன் உச்சம், நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல தோழிகள் கிடைப்பாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்துல ராகு அங்க இருக்கு. வேற மொழி பேசுறவங்கனால, வேற பாஷை பேசுறவங்கனால வருமானம் வரும் சார். புதன்னா கம்யூனிகேஷன், அப்ப புதன் வாக்குல இருக்கு. புதன்னா கையெழுத்து, புதன்னா மைக்கு, புதன்னா காது. அப்ப காது வலி கழுத்து வலி பிரச்சனை வரும், மருத்துவர்கிட்ட போகணும். ஆனா சொந்த முயற்சியில யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம். புதன்னா கம்யூனிகேஷன், அவரே 5 கூடையாக வர்றாரு. அப்ப பூர்வீகத்திலேயே எழுத்துத்துறையிலேயோ பத்திரிகை துறையிலேயோ டிவி சேனல்லையோ யூடியூப்லயோ தொடர்பு இருந்தா அவங்களுக்கு வெற்றி. ஏன்னா சூரியன் 2ல, சூரியன் ராசியில அடுத்து உச்சமாக போறாரு. அப்ப சூரியனா வெளிச்ச கிரகம், வாக்குஸ்தானத்துல இருக்கு. அப்ப உங்க பேச்சு வெளிச்சமாகும், வெளிச்சத்துல நீங்க பேசுவீங்க, சூரியனால அப்பானால யோகம் அடைவீங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். 4ல இருக்க குரு என்னைக்கு வர்றாரோ அங்கே அன்னையிலிருந்து ஒரு வருஷத்துக்கு உங்க வாழ்க்கை செட்டில்டு. அப்ப படிக்கிற பிள்ளைங்களுக்கு 10th +2 படிக்கிற பிள்ளைங்க, கல்லூரி மாணவர்களுக்கு நல்ல ரிசல்ட். மே மாதம் ஏப்ரல் மாதம் யாரெல்லாம் தேர்தல் ரிசல்ட்டை தேர்வு ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்களோ நல்ல மார்க் கிடைக்கும், நல்ல பர்சன்டேஜ். கும்பராசிக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் சார், செகண்ட் ரேங்குங்கிற பேச்சுக்கே வேலை இல்லை. அத்தனை பேரும் 80%க்கு மேலே மார்க் எடுப்பீங்க எந்த தேர்வாக இருந்தாலும். அதே மாதிரி அரசாங்கத்தை சொல்லிட்டேன் சார். அப்பாவுக்கும் யோகம், சூரியனுக்கு 9 கூடைய இந்த இடத்த குரு பார்க்க போறாரு. அப்ப மே மாசத்துல இருந்து உங்க அப்பாவுக்கு யோகம், இடமாற்றம், ப்ரமோஷன் சார், சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூரியன் இந்த செவ்வாய் இங்கேருந்து இங்க வந்து இங்க வரும்போது அதுக்குள்ள புதிய தொழிலோ புதிய வேலை வாய்ப்பு உண்டு, அல்லது பிரான்ச் ஆஃபீஸ் உண்டு. நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த ஏழரை சனி 5 வருஷம் முடிஞ்சு 2.5 வருஷம் இங்கே இருப்பார். இங்கேருந்து இங்கே போகிறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கை செட்டில்டு. நம்பிக்கையோட சிவன் வழிபாடு பண்ணுங்க, நம்பிக்கையோட முருகன் வழிபாடு பண்ணுங்க. டெய்லி காலைல தூங்கி எழுந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. டெய்லி வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இந்த மாதம் மட்டுமல்ல, இனி வரும் மாதங்களும் உங்களுக்கு வெற்றியே. இதை நான் சொல்லலை, அந்த அண்ணாமலையார் சொல்ல சொல்றார் சொல்றேன். கும்பராசிக்காரங்க 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள் கவனம், குடுக்கல் வாங்கல கவனம், வண்டி வாகனங்களை கவனம். ஏன்னா ஏற்கனவே வண்டிக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, வண்டியை தொலைச்சிங்க, தங்க நகையை தொலைச்சிங்க, வாட்சை தொலைச்சிங்க, பொருளாதாரத்தில் வட்டி கட்ட முடியல, இதெல்லாம் இருக்கு. முடிஞ்சதெல்லாம் பற்றி பேசினா நல்லா இருக்காது. அந்த 3 நாட்கள் கவனமா இருங்க. வெற்றி உங்களுக்கு தான், வெற்றி மேல் வெற்றி. ஓம் நமச்சிவாயா.